Friends, welcome to Viji Lifestyle. நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ட்ரையாங்கிள் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் புதுசாக கொண்டாந்துருக்கோன்றது தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் அண்ட் மண்டபம்ஸ் அண்ட் தியா ஸ்டாண்ட்ஸ் எல்லாமே வந்திருக்கு. ஸோ ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ அது எல்லாமே இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ கலெக்ஷன் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஒரு ஊதா கலரில் இருக்கிற ஒரு தாமரைப்பூ போட்ட ஒரு ட்ரையாங்கிள் மனை தான். இந்த ட்ரையாங்கிள் மனை பார்த்தீங்கன்னா ரெட்டு பார்த்துருப்பீங்க, எல்லோ பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஊதா கலரில் கொடுத்துருக்கோம். நடுவில் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த ரொம்ப அழகான ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா? ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேர் வந்து பார்த்தீங்கன்னா 600 ஓகேங்களா? ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. தமிழ் நியூ இயர் வேறு வருது இல்லையா? ஸோ சீக்கிரமாக புக் பண்ணி உங்களுடைய ப்ராடக்டை வாங்கிக்கோங்க. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர். ஸோ க்ரீன் கலரில் ஃபஸ்ட்டு இருதய கமலம் கோலம் போட்டிருப்போம் முன்னாடி. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அழகாக எந்திரமே வச்சு கொடுத்துட்டோம். ஸோ நிறைய பேர் எந்திரம் கேட்குறாங்க அப்படின்றதுனால கொடுத்துருக்கோம். ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்கள் இந்த ட்ரையாங்கிள் மனையுமே. ஸோ எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்றதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ 5 to 6 inches வரையுமே நம்மளுக்கு வந்துட்டு அழகாக எவ்வளோ சைஸ் இருக்குது. ஸோ எவ்வளோ பெரிய அகல் விளக்குனாலும் நம்மளுக்கு வைக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. முன்னாடி கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும். ஸோ மேலே வந்துட்டு உங்களுக்கு அந்த அளவுக்கு எதுவுமே ஆகாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓப்பனாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்துட்டு நிறைய பேர் கேட்பீங்க, இந்த மேலே வந்து ஏதாவது ஃபயர் ஆகுமா? ஃபயர் எல்லாம் ஆக வாய்ப்பே இல்லை. அதுக்கேற்ற ஸ்பேஸுமே நாங்கள் விட்டுருக்கோம். ஸோ அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான தமிழ் ஓம் போட்டு வேல் போட்டு ஒரு அழகான ட்ரையாங்கிள் க்ரீன் கலரில் நிறைய பேர் கேட்டிங்க. ஸோ அவங்களுக்காக சூப்பராக கஸ்டமைசேஷன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ ஒரு ரெண்டு க்ரீனில் மட்டுமே ரெண்டு வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்கோம். ஒன்று வந்து குபேரேந்திரம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஓம் போட்டு கொண்டாந்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதோடைய ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா பேர் 600 ஈச். தனியாக வாங்குவீங்க. ஸோ தனியாக எடுத்தால் பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு ரெட் கலரு, நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி பவள கலருன்னு சொல்லுவோம்ல அந்த கலர். அந்த கலரில் வந்து கலசம் வச்ச மாதிரி ஒருத்தவங்க கஸ்டமைசேஷன் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் நாங்கள் ஸ்டாக்கும் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேர் 600 அண்ட் ஈச் வந்து பார்த்தீங்கன்னா 350 ருபீஸு. இதே வந்து விநாயகரும் நிறைய பேர் வச்சு கேட்டிருந்தீங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஐந்து முக விநாயகர்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ பஞ்சமுக ஆஞ்சநேயர் மாதிரி பஞ்சமுக விநாயகர். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விநாயகர். ஸோ இதை வீட்டு முன்னாடி மாட்டினா அந்த அளவுக்கு ரொம்பவே ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். ஸோ அதுக்காக வந்துட்டு இந்த ரெட் கலர் நல்ல ஒரு பவள சிவப்பில் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், ரெட் கலரில் மட்டுமே 2 வெரைட்டிஸ் கொண்டாந்துருக்கோம். ஸோ கலசம் வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாம். கலசமும் சரி விநாயகரும் சரி ஒரே கலர் தான். ஸோ சீக்கிரமாக வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணி.
அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் ட்ரையாங்கிள்ஸ் ஆல்ரெடி ரொம்பவே ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்க ஒரு இது. ஸோ இது நடுவில் பார்த்தீங்கன்னா ஷர்கோணம் போட்டிருப்போம். ஸோ கீழே வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்கோம் விளக்கு வைக்கிறதுக்குமே. ஸோ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ பின்னாடி ஹேங்கிங்கும் வந்திருக்கும், நம்ம ஹேங்கிங்கும் பண்ணிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ட்ரையாங்கிள் மனை தான் எல்லோ கலரு. முருகருக்கு ரொம்பவே ஒரு உகந்த கலர். இதுவுமே பார்த்தீங்கன்னா பேர் வந்து 600 அண்ட் ஈச் வந்து 350 ருபீஸ். ஸோ ஃபஸ்ட் பார்க்கறது வந்து ஒரு சூப்பரான லக்ஷ்மி தாயார் தான். எப்பயும் போல், அதாவது இருக்கிறதுலே நம்மளுக்கு ஃபாஸ்ட் மூவிங் இவங்க தான். ஸோ அவங்களது தான் ஃபஸ்ட்டு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்துட்டு இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈச் எடுத்தீங்க அப்படின்னா 350 ருபீஸ் அண்ட் பேரா எடுத்தீங்கன்னா 600 ருபீஸு. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா இருதய கமலம் கோலம் போட்டு ரொம்ப அழகாக கொடுத்துருக்கோம். அண்ட் then சைட்லேயுமே அந்த கோலம் நம்மளுக்கு வந்துடும். அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரொம்ப முக்கியமான கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர். ஸோ இவர் வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கணும். பட் ஆனால் வந்துட்டு இப்போ தான் இவர் ரெடி ஆனார். ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு அழகான விநாயகர் தான், உட்காந்துக்கிட்டு இருக்க மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. இதுடைய விலையும் பார்த்தீங்கன்னா பேர் வந்து பார்த்தீங்கன்னா 600 ருபீஸ் அண்ட் சிங்கிளாக எடுத்தீங்க அப்படின்னா 350 ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி அம்மன். இவங்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிச்சனில் வைக்கிறதுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்க ஈச் பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ். இதே பேரா எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா 600 ருபீஸ். பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒருத்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேரர். ஸோ எல்லாத்தையுமே வந்து ஒரே ஃப்ரேமில் டீட்டெயில்டாக கொண்டாந்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் விளக்கேற்றுற இடத்துல வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வந்து குபேர யந்திரம் கேட்டிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி கோலம் கேட்டிருந்தாங்க. ஸோ என்ன பண்ணிட்டோம்னா ஒரு இதில் வந்துட்டு கோலமும் இருக்குது, ஒரு இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்து எந்திரமும் கொடுத்துருக்கோம். ஸோ எது வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு லக்ஷ்மி குபேரருடைய தியா ஸ்டாண்டு தான். ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஆல்ரெடி வந்து ரொம்ப ஃபேமஸாக போய்கிட்டு இருக்காங்க. அதாவது கோல்டு லக்ஷ்மி இவங்க பேர், கிரகலக்ஷ்மி வந்து கோல்டு லக்ஷ்மி ஆயிட்டாங்க. வித் கோமாதாவோட இருக்காங்க. ரொம்ப சூப்பராக போய்கிட்டு இருக்கு. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஈச் 350 ருபீஸ், பேர் வந்து பார்த்தீங்கன்னா 600 ருபீஸுக்கு எடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராஜாலங்கார முருகர். ஸோ இவருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டாக் பண்ணியிருக்கோம், ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ராஜாலங்கார முருகர் நிறைய பேர் கேட்டதுனால இவங்களுமே பார்த்தீங்கன்னா ஈச் வந்து பார்த்தீங்கன்னா 350 அண்ட் பேர் வந்து பார்த்தீங்கன்னா 600 ருபீஸு. ஸோ நம்ம எதுக்கு வேணுமோ அது பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக போய்கிட்டு இருக்காரு இவருமே சாய்பாபா. ஸோ இவங்களுமே நல்லா போய்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய பேர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 600 ருபீஸு. ஈச் வந்து பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ். இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க, ஸோ அந்த மாதிரி வந்துட்டு எடுத்துக்கலாமா, அதாவது பல்காக நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா இதில் ஒரு பீஸ் அதில் ஒரு பீஸ் எடுத்துக்கலாமா, அப்போ பேர் 600 கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி கொடுக்கலாம் தாராளமாக. ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye.